Hi friends, cocacola கம்பெனியோடைய ட்ரிங்க்ஸை நம்ம எல்லாரும் குடிச்சிருப்போம். நம்ம குடிச்சதுக்கப்புறம் அந்த கோகோ கோலா நம்ம உடம்புல என்ன பண்ணுது அப்படிங்கிறத கோகோ கோலா தயாரிக்கிற அந்த கம்பெனியே வந்து விளக்கம் சொல்லியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸான ஒன்றா இருக்கிற இந்த கோகோ கோலா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதோட டேஸ்ட்டும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நமக்கு பிடிச்ச அந்த குளிர்பானம் உண்மையிலேயே நம்ம உடம்புல என்ன செய்யுது? அதிகப்படியான கோகோ கோலா கேன்ல வந்து குடிக்கிறது வந்து நம்ம ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் தெரியும். கோகோ கோலா கேனை குடிச்சதுக்கு அப்புறம் நம்ம உடம்பு உண்மையிலே என்ன நடக்குது? ஒரு கேன்ல இருக்கிற சர்க்கரையுடைய அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு கிராம், பத்து டீஸ்பூன் அப்படிங்கிறத தவிர அதை குடிச்சதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் நடக்குது. மக்கள் ஒரு நாளைக்கு ஆறு டீஸ்பூன் சர்க்கரையை மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்களால் பரிந்துரைக்கப்படுது. ஆனால் கோக்கு ஒரு கேன் இதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க. கொக்கோ கோலாவோட அதிக சர்க்கரை உள்ளடக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வாந்தி எடுக்க கூட வைக்குது. இருந்தாலும் இந்த குளிர்பானத்தில் இருக்கிற பாஸ்பரிக் அமிலம் இனிப்பை வந்து மங்க செய்து பானத்தை குடிக்கிறத குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் நியூஸ் டுடேல தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்னூத்தி முப்பது மில்லி லிட்டர் கோக்கு குடிச்ச ஒரு மணி நேரத்துக்குள்ள உடலுக்குள்ள என்ன செய்யுது அப்படிங்கிறத மருத்துவர்கள் சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதுல ஹெராயினின் விளைவுகள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வெறும் இருபது நிமிடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையுடைய மிகப்பெரிய ஸ்பைக் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இது இன்சுலின் ஸ்பைக்கை ஏற்படுத்துது. அப்புறம் கல்லீரல் அதிக அளவு சர்க்கரையை கொழுப்பா மாத்துது. நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் உடம்பு கோக்குல இருந்து எல்லா காஃபினையும் வந்து உறிஞ்சுது. இது ரத்த அழுத்தத்தை வந்து அதிகரிக்குது. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பானம் மூளையில அடினோசின் ஏற்பிகளை வந்து தடுக்குது. இது தூக்கத்தை தடுக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் டோமோஃபைன் உற்பத்தி செய்யப்படுது. டோமோஃபைன் அப்படிங்கிறது மூளையில இன்பம் மற்றும் வெகுமதி மையங்களை கட்டுப்படுத்த உதவுற ஒரு நரம்பு கடத்தி அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து மெடிக்கல் நியூஸ் டுடே சொல்லுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மையங்களை கோகோ கோலா தூண்டுற விதம் ஹெராயின் விளைவுகளுடன் ஒப்பிடத்தக்கது. இது இன்னொரு கேனை குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து தூண்டுது. டோபமைன் தாக்கம் தான் பசியை வந்து ஏற்படுத்துது. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சர்க்கரை செயலிழந்து விடும். இது எரிச்சல் அப்புறம் வந்து தூக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் பார்த்தீங்கன்னா உடல் கோலாவிலிருந்து தண்ணீரை வெளியேற்றும். முக்கிய ஊட்டச்சத்துக்கோட சிறுநீர் இருக்கும். கோக்ல அதிக பிரக்டோஸ் கார்ன் சிரப் மட்டும் இல்லை, ஆனால் இது சுத்திகரிக்கப்பட்ட உப்பு அப்புறம் வந்து காஃபின் இது ரெண்டால வந்து ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள் சொல்றாங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா அதிக சர்க்கரை உள்ளடக்கம் குறித்து கோகோ கோலா அறிக்கை ஒன்று வெளியிட்டுச்சு. அவங்க பானத்துல சர்க்கரை அப்புறம் வந்து காஃபின் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மிதமாக இருக்கிறது நல்லது, ஆனால் அதிகமாக இருக்கிறது யாருக்கும் நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உணவு அப்புறம் வந்து குளிர்பானங்களை போலவே சர்க்கரையோட கூடிய குளிர்பானங்களை மக்கள் அதிகமாக குடிக்காத வரைக்கும் சீரான வாழ்க்கை முறையில் ஒரு பகுதியாக வந்து இருக்கும், இதை வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கள் நிறுவனத்தோட குறைக்கப்பட்ட குறைஞ்ச அல்லது சர்க்கரை மற்றும் கலோரி இல்லாத பல்வேறு சுவையான பானங்கள் இருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் எங்களுடைய பல ட்ரிங்க்ஸ் வந்து சிறிய பேக் அளவில் வருது. நாங்கள் எவ்வளோ சர்க்கரை அப்புறம் வந்து அதர் இன்க்ரீடியன்ஸை வந்து எவ்வளோ சேர்க்குறோம் அப்படிங்கிறத தகவல் கொடுத்துருக்குறோம். அவங்களுடைய பானங்களில் வந்து எத்தனை கலோரிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான கலோரிக்கு ஏற்ற மாதிரி அவங்க தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.